முழங்கால் தான் வலிக்குது, நடக்க முடியல.
எவ்வளோ நாளாக இருக்குமா?
இப்போ ஒரு 5-6 மாசமா இருக்குதுங்க.
5-6 மாதமாக தான் இருக்கா?
ஆ.
வீக்கம் இருக்காமா முட்டியில்?
வீக்கெல்லாம் இல்லைங்க.
ம்.
ஒவ்வொரு நேரம் திடீர்னு மடக்க முடியல, நீட்ட முடியல.
சரிம்மா.
அப்படியே கால் நடந்தா வலி எடுத்துக்குது.
சரிம்மா. நடக்க மட்டும்தான் முடியலைங்களா உங்களால்?
ஆ.
சரிம்மா. இது ஒன்றும் தொந்தரவு கிடையாதும்மா. இது எலும்பு தேய்மானம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு 50-55 வயதுக்கு மேலேயே வந்து எல்லா எலும்புகளுமே வந்து தேய்மானம் அடையும். சின்ன சின்ன எலும்புலேருந்து பெரிய எலும்பு வரைக்குமே தேய்மானம் அப்படின்றது வந்து இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய உடம்பு பாடி வெயிட்டை ஃபுல்லாக தாங்கக்கூடியது தான் அந்த மூட்டு எலும்புன்றது. அந்த எலும்பில் வந்து முழங்கால் எலும்பில் தேய்மானம் அப்படின்றது நம்ம பாடி வெயிட்டை பொறுத்து தான். ரொம்ப பாடி வெயிட் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் நீர் காய்கறிகள்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொள்ளு நிறைய சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது நல்லா வெயிட் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா மூட்டு வலி இருக்கும்போது நம்மளால் நடந்தோ இல்லை வாக்கிங் போயிட்டோ வெயிட்டை வந்து குறைக்க முடியாது. மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய கார்போஹைட்ரேட் நிறைய சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பழங்கள், கீரைகள் இதெல்லாம் வந்து ரெகுலராக நிறைய எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கும்போது நல்லா வெயிட்டு குறைய ஆரம்பிக்கும். அதோட சேர்ந்து மூட்டு வலியுமே நல்லா குணமாக ஆரம்பிச்சிரும். இப்போது மூட்டு வலி இருக்குது அப்படின்னா நம்ம RJR ஹாஸ்பிட்டலில் இதற்கான சிகிச்சை கொடுத்து அதை நிரந்தரமாகவே சரி பண்ணிக்கலாம். இப்போதான் உங்களுக்கு ஆரம்பிக்குது, 6 மாதமாக தான் வலி இருக்குன்னு சொல்கிறீங்க, வீக்கம்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறீங்க. இந்த வலியோட நீங்கள் நடக்கிறீங்க, ரொம்ப வருஷமாக வலியோட இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீக்கமுமே வர ஆரம்பிச்சிரும். இப்போ வீக்கம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 மாதத்துக்குள்ளே இதை நிரந்தரமாக சரி பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு கொஞ்ச நாளாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, நேரில் போயிட்டு இதற்கான சிகிச்சை எடுத்துக்கோங்க. சேலத்தில் நம்ம RJR மருத்துவமனையோட கிளை இருக்குது. நேரில் போயிட்டு இந்த மூட்டு வலிக்காக சிறப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை டானிக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வெளிப்பக்கமாக தடவுறதுக்கு ஒரு ஆயிலுமே கொடுப்போம். இது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கல் போத்திரம்லாம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வலிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். 2 மாதத்துக்குள்ளே வலியெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரியாயிடும். ஆனால் கண்டிப்பாக இதற்கான பஞ்சகர்மா சிகிச்சை எடுத்துக்கிறது கண்டிப்பாக வந்து ரொம்பவே அவசியம். ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மூட்டு வலிக்கு ஒரு 5 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு குறுகிய காலத்தில் இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மூட்டு வலின்றது ஒரு நிரந்தரமான சிகிச்சையாக இருக்கும். வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு பிற்காலத்தில் மூட்டு வலியோ எலும்பு தேய்மானமோ எதுவும் வராமலும் பார்த்துக்கலாம்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.